ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். தரமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஒன் பிஹெச்கே வீடு நமக்கு பாப்பம்பட்டி ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சன் சொல்லிட்டு மரண மாதம் வந்து ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துருக்கு. கிழக்கு பார்த்த வாசலுங்க, சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தரமான ஒரு வீடு, லோ பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில். வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு அறுபது சைட்டு தாங்க இருக்குது. அந்த அறுபது சைட்டில் முப்பது வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேஅவுட்டில் ஆயிருக்கு. அறுபத்தி ரெண்டு சைட்டு மொத்தமாக வந்து சோல்ட் அவுட்டுங்க. ஒரு நாலஞ்சு சைட்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குங்க. நமக்கு தெற்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த வாசல் வச்சு வாஸ்தவம் இந்த வீடை வந்து கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில். நமக்கு லோ பட்ஜெட்டில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தரமான வீடு உங்களுக்காக தாங்க. டிடிசிபி அப்படி இருக்குங்க, நமக்கு பிளானை போட்டிருக்குங்க. அதே மாதிரி சைட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுக்கு நாற்பதுங்க டைமென்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி ஐம்பது square feet built up area plan பண்ணி நச்சுன்னு இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட் வீடாக. நமக்கு இந்த வீடு எக்ஸாக்ட் அம எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியிலேருந்து இடையர்பாளையம் ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிவிங் ஹால் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் நமக்கு நச்சுன்னு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி செம மாசாக கொடுத்துருக்குறாங்க. சூப்பருங்க. மேலே லாப்ஸு விண்டோஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அதே மாதிரி நமக்கு பெட்ரூம் நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. அந்த லோ பட்ஜெட்டில் காம்ப்ரமைஸே இல்லாமல் நச்சுன்னு அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு நாலுக்கு பத்துங்கிற சைஸில் பெரிய ஒரு வெஸ்டர்ன் ஹால் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டைல்ஸ் ஒர்க்கில் பாருங்க, செதற விட்டாங்க போங்க. மரண மாதம் லோ பட்ஜெட்டுங்கனால வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் சூப்பராக கட்டிக்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான லோ பட்ஜெட் வீட்டோட மொத்த விலை நமக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து சுற்று வட்டாரத்தில் வீடே கிடையாதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு ஒரு ஒன் பிஹெச்கே வீடு சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.